ஓம் நமச்சிவாய வாழ்க. நம் Rightway Health International Private Limited நிறுவனத்தில் சேர்ந்து தொழில் துவங்க விரும்புவோர்க்கு நான் கூறும் அறிவுரைகள். நான் இந்த பிஸ்னஸில் 25/4/2024 தேதி அன்று சேர்ந்த பின் என்ன செய்தேனோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் நான் இந்த நிறுவனத்தில் ஐடி போட்டு எனக்கு தேவையான இணை உணவு வகைகளை வாங்கி உபயோகப்படுத்தி பார்த்த பின்பு இது 100% வேலை செய்கிறது என்று தெரிந்து கொண்டு, மேலும் எனக்கு இருந்த தீராத வியாதிகள் குணமாகி விட்டது என என் ஆழ் மனது நம்பி சந்தோஷப்பட்ட பின்புதான் நான் இந்த தொழிலை செய்ய ஆரம்பித்தேன். இந்த தொழிலை செய்ய துவங்கும் முன் ரைட்வே ஹெல்த் நிறுவனத்தின் மீதும் அதன் தயாரிப்புகளின் மீதும் நமக்கு 100% நம்பிக்கை வர வேண்டும். அதன் பின் இவற்றை பற்றி எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காதபடிக்கு 100% கற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். நம் ரைட்வே நிறுவனத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள நம் யூடியூப் சேனலும் கம்பெனியோட வெப்சைட் www.rightwayglobal.in மட்டும் போதும். நன்றி.